ஹலோ நண்பா, இப்போ என் கையில் இருக்க இந்த தேன் தான் தமிழ்நாடோட ஃபேமஸான தேன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அது உண்மை தான். இதுதான் தமிழ்நாடோட ஃபேமஸான தேன். இது எங்கேருந்து கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டங்கிற ஒரு ஊரில் தான் கிடைக்கிறது. இந்த தேன் ஃபேமஸாக இருக்கிறது காரணம் என்னென்னா, அங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் தான். தேனை பொறுத்தவரை தேன் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக கிடைக்கிறது இல்லை. அதில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் தேனோட சுவையும் இடத்துக்கு இடம் மாறும். இது எதனால் மாறுதுன்னா, இயற்கை சுற்றுச்சூழல் இதை பொறுத்து தான் அமையும். ஏன்னா சில சீசனில் ஒரு இடத்துல மழை இருக்கும், ஒரு இடத்துல மழை இருக்காது. ஒரு இடத்துல வெயில் இருக்கும், இன்னொரு இடத்துல மழையாக இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் தேனோட சுவையும் டேஸ்ட்டும் அதில் இருக்க ஊட்டச்சத்துக்களும் ஒரு ஒரு இடத்துக்கு இடம் மாறும். ஆனால் கன்னியாகுமரியை பொறுத்தவரை அது எல்லாத்துக்கும் விதிவிலக்கு தான். ஏன்னா கன்னியாகுமரியில் எப்போ பார்த்தாலும் மிதமான ஒரு வெயில், மிதமான ஒரு மழை எப்பவும் இருக்கும். அதனால இங்கே இருக்க தாவரங்களும் செடி கொடிகளும் அருமையாக வளரும். இதனால அதில் இருக்க தேன்களும் தேனோட சுவையும் அதிகமாக இருக்கும். அதனால தேனில் இருக்க ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த தேன் ஃபேமஸ் ஆக காரணம்.
இந்த மாதிரியான சுவையான தேனை நீங்களும் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம வெப்சைட்டில் போய் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ்மெண்ட் பண்ணுங்கள்.